தினம் ஒரு பரிகார ஸ்தலம். கிரகதோஷத்தை தீர்க்கும் கொடுமுடி. தினம் ஒரு பரிகார ஸ்தலம் மூலம் பலவிதமான பிரச்சனைகளுக்குரிய பரிகார ரகசியங்களை தினமும் கண்டு வருகிறோம். அதில் இன்று கிரகதோஷம் தீர தரிசிக்க வேண்டிய கோயிலும் அது சார்ந்த பரிகாரங்களையும் காண இருக்கின்றோம். ஒருவர் வாழ்வை தீர்மானிப்பது அவரின் கர்மாவே. ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களும் அதற்குரிய தசாபுக்தி மற்றும் கோச்சாரம் இணையும் போது அது விதியாக செயல்படும் என்று கூறப்படுகிறது. ஜாதகத்தில் தோஷங்கள் சாபங்கள் இருந்தால் அந்த காலகட்டம் வரும்போது கடுமையான பாதிப்புகளை சந்திக்க வேண்டி வருமாம். அதிலும் பாவகிரக சேர்க்கை ஒருவர் ஜாதகத்தில் இருந்தால் அவர்கள் வாழ்வில் எத்தனை முயற்சி செய்தாலும் அவர்களால் முன்னேற்றத்தை காண முடியாதாம். குறிப்பாக சூரியன் சனி சந்திரன் கேது செவ்வாய் கேது சனி சந்திரன் புதன் கேது சுக்கிரன் கேது சூரியன் செவ்வாய் ராகு அல்லது கேது சந்திரன் சனி கேது சூரியன் ராகு மற்றும் சனி கேது போன்ற கிரக அமைப்புகள் ஜாதகத்தில் லக்னம் அல்லது லக்னாதிபதியோடு அல்லது இரண்டு நான்கு ஐந்து ஏழு எட்டு ஒன்பது பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் அவர்கள் கட்டாயம் ஆலயங்களுக்கு தொடர்ந்து செல்ல வேண்டுமாம். அதிலும் கிரகதோஷத்தை நிவர்த்தி செய்யும் ஆலயங்களுக்கு சென்றாலே இதற்கு நல்ல தீர்வை காண முடியுமாம். அப்படி ஒரு அற்புதமான ஆலயத்தை தான் இன்று நாம் காண இருக்கின்றோம். கிரகதோஷத்தை நீக்கும் கொடுமுடி மும்மூர்த்திகள் ஆலயம். காவிரி ஆறு ஆர்ப்பரித்து ஓடும் காவிரி கரையோரம் அமைந்திருக்கும் ஒரு அற்புதமான ஆலயம்தான் கொடுமுடி ஆலயம். கொடு என்றால் மலை, முடி என்றால் சிகரம். மலைச்சிகரமே மூலஸ்தானமாக இருக்கும் ஆலயம் இது. திருவண்ணாமலையில் மலையே சிவனாக இருப்பதாக ஐதீகம். அதுபோல இங்கு மலையின் முடியே சிவலிங்கமாக காட்சியளிப்பதால் இது கொடுமுடி என்று அழைக்கப்படுகிறது. மும்மூர்த்திகளான சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மா மூவரும் காவிரி கரையோரம் பிரம்மாண்டமாக அருள்பாலிக்கும் ஒரு கோவில் இது. ஜாதகத்தில் கிரகதோஷம் இருப்பவர்கள் இங்கு வந்து காவிரியில் குளித்துவிட்டு மும்மூர்த்திகளையும் வழிபட்டால் விரைவில் தோஷம் தீரும் என்கிறார்கள். இத்தலத்தில் சிவபெருமான் மகுடேஸ்வரராகவும் பெருமாள் சயன கோலத்தில் வீரநாராயண பெருமாளாகவும் அருள் பாலிக்க, பிரம்மதேவரோ வன்னி மரத்தடியில் மூன்று முகத்துடன் அருள் பாலிப்பது இத்தலத்தின் தனிச்சிறப்பாக கூறப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் கிரக தோஷங்கள் தீர, தலைவிதி மாற இங்குள்ள வன்னிமர பிரம்மாவிடம் தங்கள் கோரிக்கைகளை வேண்டுதலாக வைக்கிறார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த இத்தலத்தில் இருக்கும் மும்மூர்த்திகளையும் வழிபட்டால் நிச்சயம் கிரக தோஷங்கள் நீங்கி வாழ்வில் சகல நன்மைகளையும் அடையலாம் என்கிறார்கள். எனவே கிரகதோஷம் இருப்பவர்கள் கட்டாயம் இத்தலம் வந்து வழிபடுங்கள். அடுத்து கிரகதோஷத்தை தீர்க்கும் அரிய பரிகார தகவல்களை இனி காணலாம். கிரகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த கிரகத்தால் பிரச்சனைகள் வருகிறது என்பதை முதலில் கண்டறிந்து அது சம்பந்தமான உறவுகளுடன் சண்டை சச்சரவு வராமல் பார்த்து கொள்ள வேண்டுமாம். உதாரணமாக சுக்கிரன் என்றால் மனைவியுடனும், சூரியன் என்றால் தந்தையுடனும், சந்திரன் என்றால் தாயுடனும், செவ்வாய் என்றால் சகோதரனுடனும், பெண்களாக இருந்தால் கணவருடனும், புதன் என்றால் தாய் மாமனுடனும், சனி என்றால் வேலையாட்களுடனும், குரு என்றால் பெரியோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் குருமார்களிடமும் எந்தவொரு பிரச்சனையும் வராமல் சமாதானமாக செல்வது அவசியமாகும். மேலும் தோஷ சாபத்தில் இருக்கும் கிரகத்திற்குரிய ஓரையில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமாம். அந்த கிரகத்திற்கு உரிய நிறம் என்ன என்று கண்டறிந்து அந்த நிற ஆடைகளை தவிர்க்க வேண்டுமாம். எல்லாவற்றையும் விட எந்த கிரகத்தால் ஜாதகத்தில் தோஷம் சாபம் ஏற்பட்டுள்ளதோ அந்த கிரகத்திற்குரிய பிரத்தியதி தேவதையை வழிபட வேண்டுமாம். அப்படி வழிபட்டால் தீமைகள் நடக்காமல் தடுக்கப்பட்டு நன்மைகள் நடக்குமாம். மேலும் குறிப்பிட்ட நேரத்தில் சித்தர்களை வழிபடுவதாலும் கிரகதோஷத்தில் இருந்து விடுபட்டு திருமணம், குழந்தை பாக்கியம், நல்ல வேலை எல்லாம் கிடைத்து எப்பொழுதும் சந்தோஷமாக வாழலாம் என்கிறார்கள். கிரகங்களும் சித்தர்களும். ஜாதகத்தில் சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தால் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையில் சிதம்பரம் தில்லை நடராஜர் ஆலயம் சென்று திருமூலர் சித்தரை வழிபட வேண்டுமாம். ஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் திங்கட்கிழமை சந்திர ஓரையில் கேரளா திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி கோயிலில் இருக்கும் அகத்தியர் சித்தரின் ஜீவ சமாதியை வழிபட வேண்டுமாம். ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் பழனிமலையில் இருக்கும் போகர் சித்தரை வழிபட வேண்டுமாம். ஜாதகத்தில் புதன் பாதிக்கப்பட்டிருந்தால் புதன்கிழமை புதன் ஓரையில் thirupathi யில் இருக்கும் கொங்கணர் சித்தரை வழிபட வேண்டுமாம். ஜாதகத்தில் குரு பாதிக்கப்பட்டிருந்தால் வியாழக்கிழமை குரு ஓரையில் திருவண்ணாமலையில் இருக்கும் இடைக்காடர் சித்தரை வழிபட வேண்டுமாம். ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் சட்டமுனி சித்தரை வழிபட வேண்டுமாம். ஜாதகத்தில் சனி பாதிக்கப்பட்டிருந்தால் சனிக்கிழமை சனி ஓரையில் ராமேஸ்வரத்தில் இருக்கும் பதஞ்சலி சித்தரை வழிபட வேண்டுமாம்.
சித்தர்கள் ஜீவசமாதிக்கு சென்று தொடர்ந்து வழிபட்டு வர நிச்சயம் கிரகதோஷ பாதிப்புகளில் இருந்து எளிதில் விடுபடலாம் என்கிறார்கள். அடுத்து கேள்வியும் பரிகாரமும். கேள்வியும் பரிகாரமும் பகுதியில் இன்றைய கேள்வி: குழந்தை பாக்கியம் கிடைக்க என்ன பரிகாரம்? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வளர்பிறை சஷ்டி தோறும் சஷ்டி விரதம் இருந்து குழந்தை முருகன் படத்தை வைத்து மாலை ஆறு மணிக்கு பூஜை செய்ய வேண்டும். அறுகோணம் கோலம் போட்டு அதில் ஆறு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி வைத்து ஆறு முறை கந்தசஷ்டி கவசத்தை பாடி முருகனிடம் குழந்தை பாக்கியம் தா முருகா என மனமாற வேண்டி நின்றால் ஆறு மாதத்திற்குள் முருகன் அருளால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நேயர்களே, கேள்வியும் பரிகாரமும் பகுதியில் உங்கள் கேள்விகளும் இடம்பெற இப்பொழுதே உங்கள் கேள்விகளை எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது ஒன்பது மூன்று ஆறு ஆறு ஒன்று ஒன்று என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். மீண்டும் நாளை தினமொரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கிரகதோஷத்தை தீர்க்கும் கொடுமுடி. தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.